மாலையபுரை கருப்பசாமிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புவனகிரி வாசனுக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, அன்னை காளிமகா தேவிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு.
karuppasamy. ஆமா, அப்படியா? சங்கரன் கோவில். கணவன் மனைவி கீழே உட்கார முடியுமா? அப்புறம் ஒரு பிள்ளையை பற்றிய மனக்குழப்பம் உங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் நடத்தக்கூடிய பொருளாதார குறைவுகளும் தொழிலையும் வெற்றியாக்கி சரியாக ஆக்கி தரணும். இன்னும் ஒரு சொத்து சொந்தமான ஒரு மனக்குழப்பம் வீட்டில் இருக்குது, அவைகளை சரியாக்கணும். வேற என்ன வேணும்?
பையனுக்கு கல்யாணம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, குழந்தை.
பேரன் பிறப்பான், திருச்செந்தூர் முருகனுடைய அருளால பிறக்கான், வெற்றி உண்டு. செந்தில் வேல்னு பேர் வைக்கணும், ஜெயிச்சுக்கலாம்.
கேஸ் ஒன்று இருக்குது.
அந்த வழக்கை வெற்றியாக்கி தரேன். அதான் சொத்து சம்பந்தமான பிரச்சனைன்னு சொன்னேன், அதை முடிச்சு தந்துடுறேன்.
சரி சரி, ரொம்ப
ஜெயிச்சுக்கலாம், நல்லா இருக்கலாம். சரி, சென்று வருக. அன்னதானம் முடிஞ்சு போங்க. அப்படியா? வரலாம். என்ன பேரு?
ராஜேஷ்.
என்ன வேணும் உனக்கு?
என் ஹஸ்பண்ட் வேற ஒரு பொண்ணோட தொடர்பில் இருக்காங்க. நான்
கால் வந்துட்டு வா. நீ சொல்லியா? அப்படின்னு சொல்லணும். வரலாம். உன் புருஷன் பேர் என்ன பேரு?
மொத்தத்தையும்.
நல்ல பேர், தங்கமான பேர். பேர் தான் நல்லா இருக்கு, நடைமுறை நல்லா இல்லை. தொடச்சி தொடச்சி விட்டாலும் அந்த மண்டையில் மூளை ஏறாது. அவன் இப்போ இன்னொருத்திக்கிட்ட மாட்டிக்கிட்டான். அவனை அங்கேருந்து திருப்பி கொண்டு வந்து உன் கூட சேர்த்து வச்சா போதுமா? கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டியிருக்குமா அவளுக்கு? இவன் கொடுப்பானா? நீ கொடுப்பியா? உன்கிட்ட எதுவும் இல்லை. அவன் திருந்தி வரணும். கால் வந்துட்டுவான். வந்து உட்காரு, கண்ணை முடிக்கா பார்ப்போம், கேட்டு பார்க்குறேன். இந்தா அடுத்த வாரத்துலேருந்து வந்துடுவான். அப்படி வெற்றி உண்டு. கருப்பசாமி ராஜபாளையம். கருப்பசாமி குறி சொன்ன எல்லா சாமியும் ஆவாக்கும். அப்படி ஒரு பாட்டு இருக்காப்பா. புளியாரை புளியரையா புளியாரையா? ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க கால் வந்துட்டுவாங்க.
பணத்தை பற்றி பேசணுமா உன் மகன் குணத்தை பற்றி பேசணுமா?
மகனே பேசுறேன், மகனே பேசுறேன்.
மகனை பற்றி மட்டும்தான் பேசணும்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. ஆசை யாரை விட்டுச்சு? கால் வந்துடலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், ஊர்மைக்க கண்ணா இருக்கு, திருஷ்டி மாதிரி. ஹோட்டல் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, ஆனா பணம் மட்டும் தங்கவே மாட்டுக்கு. அதனால அந்த பணம் தங்குறதுக்கு வழிவகுத்து தரணும், கடன் படாம காப்பாற்றணும். என் மகனுடைய குணம் கொஞ்சம் எங்க குணத்திலிருந்து மாறுபட்ட நிலைகளோடு இருக்கு. அவனை ஒன்று சேர்த்து இழுத்து கொண்டு வந்து சேர்க்கணும்.
ரெண்டு பேர்
இந்த ரெண்டையும் எங்களுக்கு சரி பண்ணி தந்தா கருப்பசாமியை நாங்கள் காலங்காலமாக மறக்க மாட்டோம்னு கேட்க வந்திருக்கீங்க. கால் வந்துட்டு வாங்க. இந்த கனியை ஹோட்டல் வாசல்ல மஞ்சள் துணியில கட்டணும். இந்த காசையும் சேர்த்து கட்டணும், பணம் தங்கும். இதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும், மகன் வருவான், வெற்றி உண்டு.
மகனும்
அவன் மகன் ஆய்க்கூட தான் இருக்கான். ஒன்று சேர்ந்துருக்கணும் அவங்கள.
மகனும் மருமகனும் சண்டை போட்டு.
அது அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். நல்லா இருங்க, சந்தோஷம். அதனுடைய ரகசியம் என்னன்னு எனக்கு தெரியணும். அதை தீர்த்து என்னை தெளிவாக வாழ வைக்கவும் செய்யணும். உன் கேள்வி காலுன்னு சொல்லலாம். அந்த ரகசியம் என்ன? அதுதான் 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 ரகசியம். karuppasamy, என் மனைவியனுடைய மனசு என்ன ஒட்டி போக மாட்டுக்க, அதுக்கு வேற யாராவது எதுவும் துஷ்பிரயோகம் பண்ணி சொல்லி கொடுத்து அவ மனசு மாறி இருக்கா, அல்லது என்னுடைய கேரக்டர் மேல அவளுக்கு எதுவும் சந்தேகமான உணர்வுகளோ என்னை புரிந்து கொள்ளாத தன்மைகள் ஏற்பட்டு எனக்கு அவ ஈடு கொடுக்க மாட்டுக்காளா? இந்த ரெண்டுக்கும் இடையில எனக்கு ஒரு பொல்லாத குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. நான் அவ கூட வாழ முடியுமா வாழ முடியாதா, என்னை அறியாமலே நான் தற்கொலை செய்து கொள்வேனோ என்ற ஒரு எண்ணமெல்லாம் என் உள்ளத்துல இருக்க, அப்படி எதுவும் பிரச்சனை நடந்துருமான்னு நீ கேட்க வந்திருக்க. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வா. ஒரு நேரத்தில் உன்னுடைய குடும்பத்து ஆட்களால் உன்னுடைய மனைவி பாதிக்கப்பட்டது உண்மை.
அந்த நேரத்தில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி தீர்க்க முடியாதவனாக இருந்து அவளுக்கு சரியான ஆறுதல் கொடுக்காததில் உன் மனதில் அவள் எதிர்மறையாக அவளுடைய உள்ள மாறிவிட்டது. ஒன்று. அப்படி எதிர்மறையாக இருக்கிற பொழுது அவளுக்கு சொந்த பந்தங்களில் சில ஆறுதலான வார்த்தைகளை சில பேர்கள் கூறினார்கள். எவன் ஒருவன் ஆறுதலை அடையும் அதிகம் கூறுகிறானோ அவன் அவளை அடைகிறான் என்பது பொருளாகும். நீ புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைக்கிறேன். கால் வந்துட்டு வா. ஆறுதல் யாருக்கும் சொல்லாத அப்படி. அதனால அவ மனசை தன்மையப்படுத்தி ஒருவர் அன்பும் ஆறுதலும் செலுத்துவது போல அதிகமான பாசத்தை காட்டி உன் மனசுக்கு மாறுபட்ட மனமாக இப்பொழுது மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. அதனால உன் கூட இருக்கின்ற பொழுதெல்லாம் உன்னை எதிர்மறையாக பேசி உன் மனசை புரிந்து கொள்ளாமல் நடந்து அடிக்கடி வீட்டில் இரவில் தூக்கம் வராத துன்பமும் துயரமும் மனநிறைவோடு உணவு உண்ண முடியாத வேதனையும் இப்போ உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. அவளுடைய மனசை எனக்கு மாற்றி கொடுக்கணும், என் மனசுக்கும் அவளுக்கும் இணையான நல்ல வாழ்வு அமையணும். அப்படி இல்லைன்னா நான் எங்கேயோ என்னமோ செஞ்சுக்கிடுவோன்னு எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இதை தீர்த்து தெளிவு பண்ணி தரணும்னு நீ ஐயாட்ட கேட்க. கால் வந்துட்டு வா, தெளிவு பண்ணி தரேன், நல்லா இரு. இந்தாப்பா இந்தா, உன் மனம் ஒருமைப்படும், உனக்கு அவள் கட்டுப்படுவாள். என்னை இருந்து பார்த்துட்டு போ, ஆத்திரப்பட்டு போயிடாத. வெற்றி உண்டு மகனே, ஜெயிச்சு தரேன், நல்லா இரு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அந்த இடத்துல முனீஸ்வர சாமி வரார. இப்ப ஏதோ கொஞ்ச காலமா ஒரு 5 வருஷ காலமா சின்ன சின்ன வண்டியா ஓட்டி ஓட்டி உன் வாழ்க்கையை ஓட்டிட்டேன். ஆனா இப்போ தொழிலுக்கு கூப்பிட்டாலும் உன் முண்டாட்டி ஒத்துழைக்க மாட்டான். வீட்டுக்குள்ள சாப்பாடு சௌகரியத்தை கூட மன நிறைவா பண்ண மாட்டான். எதுக்கு எடுத்தாலும் ஒன்றை விட்டு ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் நிற்கிறது மாதிரியே இருந்துகிட்டு இருக்கான். அவளுடைய மனசை செம்மப்படுத்தி குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தரணும். கடைசி வரை உன் கூட குப்பையை தட்ட வைக்கணும். அவ்வளோதானடா விஷயம். கால் வந்துட்டு வா. சிரிக்காதே சிரிக்காதே. ஆனாலும் இதே கடைக்கு நம்ம இன்னொரு ஆளை ஹெல்ப்பரா வேலைக்கு போட்டுட்டோம்னா அதுலேயும் குழப்பம் வந்துடும். அப்படி போடாம இவளையே உனக்கு ஒத்துழைக்க வச்சு செம்மையாக்கி தந்தா போதும்ல. இப்ப இருக்கிற கடனையும் தீர்த்து தரேன், தொழிலையும் வளமாக்கி தரேன். கண்ணை முடிக்கா.
கருப்பசாமிக்கு இந்தாடா, வியாபாரமும் பெருகும், குடும்பமும் ஒன்று சேரும். நல்லா இருப்பாங்கனே, செம்மையா இருந்துடும், ஆனந்தமா இருப்பான் கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? சரி கேட்டு பார்க்குறேன். அப்படியா? சரி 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 சரி. திண்டுக்கல் ரயில் சத்தம் கேட்க யார் வீட்டு பக்கம்பா ரயில்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. நீ நடத்தக்கூடிய தொழிலில் இப்போ மன வருத்தமும் துயரமும் நடந்துக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? இதற்கிடையில் அவசியம் இல்லாமல் சில நண்பர்கள்ட்ட மாட்டிக்கிட்டு கொஞ்சம் பிரச்சனைகள் நடக்கு.
ஆமாம் சார்.
அதனால நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம கொஞ்சம் வெளியில் நிமிர்ந்து போகிறது கொஞ்சம் மன கஷ்டம். இப்போ மனைவியனுடைய ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் மனக்குழப்பம். இதையும் சரியாக்கணும், உன் கடனை தீர்த்து தரணும். தொழில் இது ஓடுமா, வேற தொழிலுக்கு வழிவகுக்க வேண்டியிருக்குமான சந்தேகம் உன் உள்ளத்தில். வாஸ்தவமாடா? கால் வந்துட்டு வா. வேற என்னடா வேணும் சில பேரை?
தொழில் தான்.
இதே தொழிலை ஓகே பண்ணி தரேன், 6 மாதத்துக்கு ஓட்டு, அடுத்து ஒரு பெரிய அமௌண்ட் உங்ககிட்ட சிக்கும், நான் வாங்கி தரேன். கருப்பசாமி அடிச்சு விட்றான். இந்தாடா, சந்தோஷமா இருக்கு செல்லம், நல்லா இருக்கு கருப்பசாமி. ஆமா, தாராபுரம் வீடு சொத்து சொந்தமா மனக்குழப்பம் உடையவர் யார்? பக்கத்தில் வாடா, நல்லா உட்காரு, அமைதியா உட்காரு, பக்கத்தில் வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போற வழியில ஒரு பெருமாள் கோயில் இருக்குடா. உங்க ஊர் எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், வலப்புறத்துல ஒரு பெருமாள் கோயில் இருக்கலாம். அதுல இருந்து இடப்புறத்துல போய் ஒரு மெயின் ரோட்டு ஓரத்துல போய் பார்த்தேன், ஒரு பெருத்த அம்மன் கோயிலும் நான் கருப்பசாமியும் இருப்பேன் அந்த ஏரியாவில். இப்போ 3.75 ஆண்டுகளாக நீ வச்சிருக்கக்கூடிய விவசாய தோட்டத்துல கடன்பட்டு மனவேதனையும் அடுத்தவனால இடைஞ்சலும் நடக்கு. அதே மாதிரி குடியிருக்கிற வீடு சம்பந்தமான குழப்பத்திலையும் குடும்பத்திலையும் மன அமைதி குறைவும் நடக்கு. இப்போ பொல்லாத கடன்பட்டு இருக்கிற இந்த வேதனையில சட்டப்படி இடைஞ்சல் வந்துடக்கூடாது, அதனால ஒரு இடத்தை வித்து கடத்தை அடப்போம்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு என்ன செய்யலாம்? நமக்கு எவ்வளவு தருவாங்க? அந்த இடத்தை வித்து உன்னுடைய கடத்தை தீர்த்து வெற்றியாக்கி தந்தத மகனே. இந்தா செம்மையார், இந்த கனியை கொண்டு அங்கே போடுறா, வாங்க வாரம் வில்லங்கம் இல்லை, வெற்றி ஆயிருத. போயிட்டு வா. பாளையங்கோட்டை பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? பக்கத்துல உட்காரலாம். என்னப்பா செய்யணும் பொண்ணுக்கு?
பொண்ணு வச்சு இப்போ சரியாக காலம் வைக்க மாட்டேங்கிறான்.
கண்ணை முடிக்கலாம், என்னன்னு பார்க்கட்டும். நல்ல மன நிறைவா போய் காலில் வந்துட்டு வா. எந்திரிச்சு படபடப்பு இல்லாம மன நிறைவா உட்காந்துட்டு வா. குதிரை
அக்கா அங்க உட்காராதீங்க அக்கா முன்னாடி.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மருமகனுடைய உள்ளத்தை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தேன். பிடிவாதம் பிடிச்ச இந்த கழுதையை எந்த பேயை வச்சு வாழ்க்கை செலுத்துமா அப்படின்னு உன் பிள்ளை மேல அவன் குறை சொல்லிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி இவனுடைய மனசுல குற்றம் இருக்கான்னு பார்த்தேன். கொஞ்ச காலம் அந்த குடும்பத்தை பற்றிய தேவையில்லாத வார்த்தைகளை இவள் பேசினாள். அதன் பொருட்டு இப்போ அவளை வேண்டாம் அப்படிங்கிற முடிவில் அவன் உள் மனசுக்குள்ள இடம் இருக்கு. அதனால் அந்த பிரிவு இல்லாம ஒன்னா சேர்த்து வாழ வச்சா போதுங்களா? வேண்டாமுங்க. ஒரே முடிவு தானே. கால் வந்துட்டு ஆம்பளை ஏன்பா இப்படி சொல்லுதுன்னு கேட்டேன். இருந்து அவன்கிட்ட கஷ்டப்படுறதை விட பிரிந்து வாழ்வது பெருமை தரும்னு நினைக்கிறேன். ஒரே வார்த்தை.
டெய்லி நிம்மதி இல்லாமல்
இதைத்தான் சொல்லமாடனும் சொல்லுதான்.
சரி
உங்க வீட்டு பக்கத்தில் இருக்காரே சொல்லமாடசாமி, அவரும் அதைத்தான் சொல்றாரு.
சரி.
கண்ணை முடிக்கா, உன் பிள்ளைக்கு வேற வாழ்க்கையை அமைச்சு தரேன், நல்லா இரு, வெற்றி உண்டு.
பையனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கல்யாணம் ஆகணும்.
அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம். அதே பாளையங்கோட்டை எல்லை கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு? யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உட்காருமா, ரெண்டு கட்டான நிலையில உட்காராத. உங்க வீட்டு எல்லைக்குள்ள எம்பெருமான விநாயக பெருமானுடைய ஆட்சி இருக்கு.
முன்ன தள்ளி உட்காருங்க.
பிள்ளையார் கோயில் எங்க இருக்கு? பக்கத்துல இருக்கு, பக்கத்துல. அதுல இருந்து கொஞ்சம் ஒரு கிராஸ் அடிச்சு போய் பார்த்தேன். அந்த இடத்துல பெருமாள் கோயில் பெருமைக்குரிய ஒரு கோயில் இருக்கு. உண்மையா இல்லையா? ஆனா இப்ப 2.25 ஆண்டுகளாக உன் பிள்ளைக்கு கல்யாண சம்பந்தமான முயற்சிகளை செய்து தட்டி தட்டி போகுது. அது கிரகத்தால தட்டுதா அல்லது யாரும் சொல்லி கொடுத்து போகுதா? இதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்க, எங்களுக்கு எந்த முடிவும் கிடைக்கலையே ஐயா. இதுக்காக நாங்க எல்லா கோயிலுக்கும் போனோம், முடிவு கிடைக்கல. கருப்பசாமி நீ முடிச்சுத்தான்னு கேட்டு வந்திருக்கிய. கால் வந்துட்டு வா. நம்ம முடிச்சு கொடுத்துருவோம், அதுதான் நல்லது. வார வேலைக்கிழமை அன்னைக்கு உன் பையனுடைய போட்டாவும் ஜாதகத்தை ஜெராக்ஸும் எடுத்து கொண்டு வந்து என்னை பார்த்துருங்க. சாயங்காலம் தந்துட்டு இங்கே தங்கிக்காங்க. வெள்ளிக்கிழமையிலேருந்து கல்யாணத்தை உருவாக்கி வெற்றியாக்கிட்டாங்க. பக்கத்தில் வா.
ஒரு ஃபோன் பேசிட்டே இருக்கேன்.
எப்படிப்பா ரகசியமாக கேட்க வேண்டியதை ஓப்பனாக கேட்கியே.
எனக்கு சங்கடமா இருக்கு.
அவன் உன்னை மீறி அங்கே போயிடுவான் அப்படிங்கிற நிலைமையில இருக்கு. போக வைக்கணுமா வேண்டாமா? தடுத்து நிறுத்தணும். அவ போட்டவங்க சேர்த்து கொண்டா போயிட்டோம்.
சாப்பிட
அவ போட்டவங்க சேர்த்து கொண்டு வாங்க. அடுத்து பார்த்துக்கலாம். கருப்பசாமி ஆமா அப்படியா? சரி சரி. கொடைக்கானல் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இந்த குழந்தை 4 பிள்ளைகளை போல நல்ல பிள்ளையாக இருக்குமா அல்லது இதே நிலைதான் ஆயுள் வரை இருக்குமாங்கிற ஒரு சந்தேகத்தில் என்னை பார்க்க வந்திருக்கிய. 4.25 வயசுல இந்த பிள்ளை தெளிவான பிள்ளையாக இருக்கும். அதுக்கு மருத்துவம் எதுவும் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டா கழுத்து சம்பந்தமான மருத்துவத்தை பார்க்க வேண்டாம்.
வெளிப்பிரயோகமான மருத்துவத்தை பார்க்கலாம். ஆபரேஷன் போன்ற மருத்துவத்தை பார்க்க வேண்டாம். வெளிப்பிரயோகமான மருத்துவத்தை பார்த்து தெளிவாக நடக்கும். 4.25 வயது வரை கால அவகாசம் இருக்குன்னு உத்தரவு நேற்று இரவு ஆயிடுது. எல்லாரும் காலில் வந்துட்டு வா. பக்கத்தில் வாமா.
இதுக்கு அடுத்த வாரிசு
ஒரு பிள்ளை உண்டு, அதுவும் ஆம்பளை பிள்ளை தான். வெற்றி உண்டு. இந்த அப்படி நல்லா
அந்த குழந்தை ஆரோக்கியமா.
ஆயுள் பாக்கியத்தோடும் ஆரோக்கியத்தோடும் ஒரு கோட்டையை ஆளும். வெற்றி உண்டு. நல்லா இருப்பாங்க. கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? சின்னவனூர் பக்கத்தில் வரலாம். ஒரு பல லட்சக்கணக்கான பணத்தை ஒருத்தங்கிட்ட கொடுத்து நீ ஏமாந்துருக்க. அந்த ஏமாற்றியவனை நான் கொஞ்சம் பார்க்கணும். கண்ண மூடி உட்காரு. காலில் வந்துட்டு வரலாம். அவனுடைய உள்ளத்தை போய் ஆராய்ந்து பார்த்தேன். அவன் உங்கள்கிட்ட வாங்கின பணம் அவன்கிட்ட இல்லை, அவன் இன்னொருத்தங்கிட்ட கொடுத்துருக்கான். நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த பணத்தை வாங்கி தரும் பொறுப்பு அவனை சேர்ந்தது தான். அவன் கொடுத்துருக்கக்கூடிய செக்கை ஒரு வக்கீல் மூலமாக வழக்கில் பதிவு செஞ்சிரு. அவனை லாக் பண்ணி வச்சுக்கிடுறேன். அவன் இப்போ கொடுத்தவங்கள்ட்ட பணத்தை கேட்டிருக்கான். அதுலேருந்து வாங்கி 3 மாதத்தில் உன் பணத்தில் 75% வாங்கி தந்துடுறேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சுக்கலாம். கொடுக்கக்கூடாது, நான் இருந்து காப்பாற்றி தருவேன். நிற்கக்கூடாது. நீ முயற்சி பண்ணாலும் அதை நடக்க விட மாட்டேன். நான் தீர்த்துருவேன். இந்த அப்படி கண்ணை மூடு, மூடு கண்ணை தொடாதடா. இந்தா இந்த கனியை வீட்டு வாசல்ல கட்டிக்கா, ஒரு பேர் பிரச்சனைக்கு வர மாட்டான். ஓ கருப்பசாமி. ஆமா, தேனி தொழில் சம்பந்தமா மன வருத்தப்பட்டது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. அந்த ஏரியாவில் நான் கருப்பசாமி உங்க எல்லையில் இருக்கேன். உண்மையா? என்னடா? ஆமா. இப்போ 1.25 வருஷமாக நீ நடத்தக்கூடிய தொழிலுக்கு ஒருத்தன் போட்டி போட்டு இளைஞர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல உன்னை நடத்த முடியாம கிளப்பணும்னு ஒரு முடிவோடு இருக்கான். இதனால அவனும் தொழில் சொந்தமா சில விஷயங்களை பயிற்சிருக்கான். நீயும் சில தொழிலாளிகளை பார்க்கணும்னு முடிவெடுத்த. அதுல எல்லாம் தோத்து போனே தவிர ஜெயிக்கல. உண்மையா? அந்த கடையிலிருந்து எதிர்த்து செய்யல போய் பார்த்தேன், ஒரு கிணறு தெரியுது. அந்த இடத்துல ஒரு அம்மன் கோயில் இருக்கு. உண்மையா? அதே மாதிரி உன் எதிரிய உன் பக்கத்துல வரவிடாம நிறுத்தி உன் வியாபாரத்தை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான்.
இந்தாடா இந்த கனியை கொண்டு போய் கடையில் வை. மக்கள் ஜனவசியம் உனக்கு பெருகிக்கிட்டு இருக்கும், வியாபாரம் பெருகும். கடனை தீர்த்து தானே எதிரியினுடைய மனம் உன் பக்கம் தொடாது. இந்தா ஜெயிச்சுக்கா, வெற்றி உண்டு. அடுத்த தோட்டத்தை பற்றி பேசுவோம். karuppasamy. ஆமா, அப்படியா? யார் வந்திருக்காங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர். என்னப்பா வேணும் உங்களுக்கு?
பையனுக்கு கல்யாணம். என் மனசு கொஞ்சம் வேண்டாம் வேண்டாம்.
கொஞ்சம் கண்ணை மூடிக்கிட்டோம்னா உத்தரவு பூரா சொல்லிடலாம், உண்மையை சொல்லிடலாம். ஒரு தடவை காலில் வந்துட்டு வாங்க. அங்கே இருங்க அண்ணாச்சி. என்னங்க அது எந்த ஊராக இருக்காலும் அங்கே இருங்க. இருந்த இடத்துக்கு போயிருங்கண்ணே, அதான் சரியானது. மாட்டிக்கிட்டாரடி மயில காலை கட்டி போட்டதடி ஒரு கண்டாங்கி சேலை, தங்கந்தாண்டி உன் மகன் சிங்கந்தாண்டி. உன் மகனுடைய மனசு ஒரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிடுது. அந்த சிக்கல்ல இருந்து அவனை வெளியாக்காம நீங்க நினைக்கிற கல்யாணம் நடக்காது. அதனால அவன் மனசு அங்கிருந்து மாத்தி தந்துடுறேன், கல்யாணத்தை நடத்தி தாரேன். சரிண்ணா? என்னப்பா? ஆமாம், வார வேலைக்கிழமை வரும்பொழுது அவன் போட்டா கொண்டு வாங்க, ஜாதகம் ஜெராக்ஸை கொண்டு வாங்க, பார்த்துக்கிடுவேன், ஜெயிச்சு தரேன், போங்க. வள்ளியூர் பத்திரகாளி அம்மன் எதுவும் தெய்வம் இருக்கா?
ஆமாம்,
கோர்ட்டுக்கு கொண்டு விட்டுருவா, நம்மளே தீர்த்து விட்டுருவோமா?
நம்மளே தீர்த்து விட்டுருவோம்.
காலில் விட்டுருவாங்க. தேவையில்லாத குடும்பத்தில் போய் மாட்டிட்டாப்பா.
அப்படியா?
ஆமாம், அதனால் அவனுக்கு பிரச்சனை இல்லாமல் ஆக்கி உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்துடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இருக்கிற வழக்கு விளையாம காப்பாத்துறேன், வெற்றியாக்கி தரேன்.
ஆ சரி சரியா. ஆ சரி.
அடுத்த வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் அவனுடைய போட்டா ஜெராக்ஸ் கொண்டு வந்துருங்க.
ஆ ஆ சரி சரி சரியா மாற்றி விட்ருங்க.
ஜெயிச்சா எஸ் மாற்றிடுவோம், போயிட்டாங்க.
சரிங்க.
karuppasamy. ஆமா, கோவில்பட்டி. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே தாயும் தந்தையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா. அண்ணன் தம்பியால பாதிக்கப்பட்டவன் யாரப்பா? அதான் பாட்டு பிடிச்சேன். கொஞ்சம் கிளியான பெண்ணை கூண்டு கிளியாக்கி விட்டு கெட்டி மேளம் கொட்டுவதும் சரியா தப்பா? சரியா தப்பா? அடுத்த வார்த்தை அருமையா சொல்லுவார். தின்ன பழம் தந்து விட்டு தின்னாதே என்று கையை தட்டி விட்டு திட்டுவது சரியா தப்பா? தப்பு தானே அது. அதனால உன் மனைவியுடைய உள்மனசுக்குள்ள கொஞ்சம் வருத்தம் இருக்குடா.
தொழிலுக்காக நீங்க அப்பாற்பட்டு இருந்தாலும் குடும்பத்துக்காக தன் பக்கம் சரியாக இல்லை என்ற பேதமையான எண்ணம் உள்ளத்துல இருக்கு. அதனால அதையும் தெளிவு பண்ணி உங்களை ஒற்றுமையா வாழ வைக்க வேண்டிய வழியை தாரேன். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில யார் வாரா? சொல்லமாரசாமி வாரார் உங்க எல்லையில. இப்போ உன் கூட பிறந்தவங்க எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் உன்னை இழுத்தடிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. எதுவும் தப்பா சொல்றதுன்னா உனக்கு வர வேண்டிய உரிமை மிகுந்த சொத்துக்களை தராமல் உன்னை ஓட்டாண்டியா வச்சு உன்னையும் அவனையும் விரட்டதுக்கு வேண்டிய வழி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வேற எதுவும் வில்லங்கமும் பிரச்சனையும் வருமா, அல்லது வேற ஆட்களை வச்சு நம்மளை எதுவும் தாக்கிடுவாங்களோ என்ற பிரச்சனையெல்லாம் உங்க வீட்டுக்குள்ள இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல சமாதானமாக்கி உங்க சொத்துக்களை செம்மையாக்கி தந்தா போதுங்களா? அதுல ஒருத்தனை உங்க பக்கம் வளைச்சி தாரேன், அவன் மூலமா உங்களுக்கு வேண்டிய சொத்துக்களை பேசி முடிச்சு தாரேன். ஆனா முழுசா கிடைக்காது, பாதி தான் கிடைக்கும். இருக்கிறத வாங்கிட்டு ஒதுங்கிக்காங்க, உயிருக்கு நல்லது. காலம் வந்துட்டுவான் கருப்பசாமிக்கு வாப்பா. அதே மாதிரி இப்ப நடத்தக்கூடிய தொழிலையும் கொஞ்சம் கொஞ்சம் முடக்கி போட்டது மாதிரி உங்களுக்கு செம்மையா நடக்க மாட்டேங்குது. அதுல அந்த முடக்கம் இல்லாம காப்பாத்தி உங்களை செம்மையாக்கி தரேன். நிறைந்த லட்சங்களை கொண்டு வந்து சேர்க்கிறேன். மதியம் என்னை பார்த்துட்டு போங்க. நேற்று இரவு நான் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இரண்டு பிள்ளைங்களுடைய வாழ்க்கையும் இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த விபத்தும் வேற எதுவும் தெய்வ குற்றமா அல்லது செய்வனை கோளாறுகளால எதுவும் நடந்திருக்கா அப்படிங்கிற சந்தேகத்துல தான் என்ன பார்க்க வந்தீங்களாம். வாஸ்தவமா? சுமார் 7 ஆண்டுகளுக்கு முன்னால உங்களுடைய ஜக்கம்மாளை கெட்டிட்டு உங்க குடும்பத்துக்கு வித்தியாசமான முறையில ஒரு வழியில ஒரு செய்வனை நடந்தது உண்மை. ஆனா அது இப்போது பேரிட்டு எழுந்து ஒரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் பாதித்து இப்போ உங்க உடல்நிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையில எதுவும் உயிர்கண்டம் எதுவும் ஏற்படாம என் குடும்பத்தையும் காப்பாற்றணும், அந்த தீய சக்தியும் நீக்க வேண்டும் என்பது உங்க பிரார்த்தனை. கால் வரலாம்.
அமைதியா இருங்க, சாமி சொல்ல சொல்லுங்க.
அந்த தீவினையை தீர்த்து தாரேன். தை மாதத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தியும் தாரேன். இப்ப இருக்கிற வேதனையை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வெற்றி ஆயாச்சு. செம்மையாக்கி தாரேன், நல்லா இருக்கலாம்.
ஓரமா.
அடுத்து தனியை பேசி விஷயத்தை பார்த்துக்கலாம், ஊருக்கு போயிட்டு வரலாம் இப்போ. சரி. கருப்பசாமி ராம்நாடு எல்லை என் பையனுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பான்னு காட்டு வந்தவங்க. ராம்நாடு அரசு துறையிலிருந்து ஓய்வு பெற்ற மகன். உங்க ஊர் எல்லைக்குள்ள இறங்கணுன்னே முதல் தெய்வமாக நான் karuppasamy இருக்கேன் அந்த பகுதியில். ஆனா இப்போ 3.75 ஆண்டுகளாக கிரக குறைகளால ஒரு மகனுடைய மனசு உங்களுக்கு மாறுபட்ட நிலையில வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவனுடைய மனசையும் சரியாக்கி நல்ல வாழ்க்கையும் தொழிலையும் அமைச்சு தந்தா போதுங்களா? இந்த அரசே உத்தியோகம் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தாரப்பா. கால் ஒன்று வரலாம்.
வழி நிக்காங்க, அங்கே போயிருங்க.
வெற்றி உண்டு. ஜெயிச்சு தாரேன் karuppasamy. ஆமா, அப்படியா? ராயகிரி எல்லை திரிவதன சுந்தரி அப்படின்னா என்ன அர்த்தம்?
உட்காருங்க, உட்காருங்க.
திரி என்றால் மூன்று, வதனம் என்றால் தலை, சுந்தரி என்றால் அம்பாள்னு அர்த்தம். முப்பிடாதி அம்மா எங்க இருக்கா?
சங்கடம் சங்கடம்.
அது உங்களுக்கு பாத்தியப்பட்ட முப்பிடாதி அம்மாளா? அவளை போய் ஒழுங்கா கும்பிட்டு எல்லா குறைகளும் இல்லாமல் செஞ்சிருக்கீங்களா? செய்யல. அதான் அவன் வந்து நிற்கா, கால் விட்டுவான். பக்கத்தில் வரலாம்.
வழி நிக்காங்க, வழி நிக்காங்க, அங்கே போய் உட்காருங்க.
இப்போ உன் மகனுக்கு என்னப்பா செய்யணும்?
பேசி முடிச்சிருக்கு அவ லேட் ஆகும்.
கண்ணை மூடிக்காங்க ரெண்டு பேரும் எங்கே போகிறோம்னு நான் பார்க்கட்டும். 4 வயக்காட்டு பகுதியை தாண்டி ஒரு குளத்துக்கரையை தாண்டினா ஒரு கிராமம் வருது.
ம்.
அந்த கிராமத்து எல்லை பகுதியில் போய் பார்த்தா உங்கள் சொந்த பந்தங்கள்லாம் அங்கே கொஞ்சம் இருக்காங்க.
ம்.
வாஸ்தவமா? ஆமாம். இப்போ இந்த கல்யாணத்துக்கு பேசி முடித்த அந்த பெண்ணுடைய மனசு கொஞ்சம் குழப்பம் அடைந்திருக்கு.
ஆமாம்.
அந்த குழப்பத்துக்கு சொந்த பந்தங்கள் காரணமாக யாரோ பேசி பிரச்சனையை உருவாக்கியிருக்காங்க.
ஆ.
உன் பையன் மேலே பேட் இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அதை தீர்த்து அப்படியே அந்த கல்யாணம் நடக்குமா, இல்லாட்ட வேற எதையும் மாற்றி மறிச்சிடவா? இதுதான் உங்க கேள்வி.
ஆமாம்.
காலில் வந்துட்டு வாங்க. அப்பக்கடை அன்ன கிளி சும்மா பாடுதோம்னு நினைச்சியா? உங்க வீட்டு எல்லைக்குள்ள இருக்கிற மரங்கள்ல அடிக்கடி கிளிகள் வந்து கூவுது. ஆனா அது ஏன் அப்படி வந்து சத்தம் கொடுக்கு அப்படின்னு நான் கேட்டேன். அந்த பொண்ணை கேட்டனா கிளி போல பேசுற குழந்தை பாக்கியம் கிடைக்காது.
அதனால அந்த பொண்ணை நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கிறதுல முதல் கோணல் முற்றும் கோணல். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை வரை நீங்க பொறுமையா இருக்கணும். என்ன செய்யணும்?
புரட்டாசி 3.
மூணாவது சனிக்கிழமை வரை பொறுமையா இருக்கணும். அதுக்கு பிறகு அந்த குடும்பத்தை உங்கள்கிட்ட பேச வைக்க தாரேன், ரெண்டரையும் சீர்திருத்தி தாரேன். அதுவரை எந்த வார்த்தையும் நீங்கள் விடக்கூடாது.
சரி சரி.
பொறுமையாக இருந்துக்காங்க, வெற்றி உண்டு. மீனாட்சி அம்மா எங்கே இருக்கா? பொறுமையா இருங்க. மீனாட்சி அம்மன் எங்கே இருக்கு?
மீனாட்சி அம்மன் சங்கரன்கோயிலில் தான் இருக்கு.
சிந்தாமணி எல்லைக்குள்ள மீனாட்சி அம்மா இருக்காளா?
நம்ம வாசல் வசர மீனாட்சி அம்மன்.
ஒரு முறை அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்துக்கா உன் பையனுக்கு. வெற்றி ஆகிரும்.